ஃபர்ஸ்ட் டைமாக நான் சாக்லேட் அப்பம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நம்மளுக்கு தான் நான் அடிமைன்னு சொல்லலாம்.
எல்லாரும் வந்து நம்பி சாப்பிடலாம்.
அதோ உங்களுக்கா
எல்லாமே நல்லா தான் இருக்குது.
டேஸ்ட் வந்து இன்னும் இருநூறு வீதம் தரமான அப்பங்கள்.
சாக்லேட் டீ இருக்குது, ஏலக்காய் டீ இருக்குது, சாக்லேட் அப்பமும் இருக்குது.
சாக்லேட் அப்பமும் இருக்கும்.
உண்மையிலேயே கொடுத்த காசுக்கு வருத்தம் தான் சொல்லலாம்.
யாழ்ப்பாணத்தில் மாம்பழ சந்திக்கு பக்கத்தில் அடிமை
நல்லா அடிமை ஐட்டம் போட இருக்கு.
முட்டையை வளர்த்து கோழியாக்கி, கோழியை அப்படியே முடிவு இறாலாக்கி, இறாலுக்கு மேலே இப்போ சீஸையும் போட்டு காலை காலிலேருந்து இரவு ஒம்போதே கால் மட்டும் திறந்துருக்கும்.
இறாலாக்கி
லைவ் ஆர்டரும் போகிறது சேம் ப்ரைஸ் தான், இதே ப்ரைஸ் தான். பாலுக்கு இது ஏலக்காய் பவுடர் போட்டு அந்த வித்தியாசம் ஒரு டேஸ்ட்டில் கொடுக்குறோம்.
சாக்லேட் அப்பத்தை பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்டான ஃபீல் எனக்கு வருது. பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு. மேலே போட்டிருக்க சாக்லேட் மற்ற ஐஸ்கிரீமுக்கு மேலே எல்லாம் போடுவாங்க, அது எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிட கூட வித்தியாசமான ஃபீல் வருது.
ஜெர்மனிலிருந்து ஒரு மாநிலம் சுட்காலிருந்து வந்திருக்கிறோம்.
ஹாய் செல்லகுடீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு அப்ப கடைக்கு தான் வந்தாங்க. இந்த அப்ப கடைன்ற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். நீங்கள் எல்லாரும் அதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொண்டு தந்தனீங்க. அப்போ இந்த அப்ப கடையில் இப்போ புதுசாக இறால் அப்பம் மற்றது சாக்லேட் டீ எல்லாம் அறிமுகப்படுத்திக்கிறாங்களாம். அப்போ இன்றைக்கும் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் தானே நீங்கள் எங்களை நம்பி வரலாம். அப்படி எங்கே இந்த அப்ப கடை இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் மாம்பழ சந்திக்கு பக்கத்தில், மாம்பழ சந்தி அதில் இருக்குது, மாம்பழ சந்திக்கு பக்கத்தில் இந்த அப்ப கடை இருக்குது. இந்த அப்ப கடையின் பேர் என்னன்னா கேப்சி குட்டி அப்பக்கடை. இந்த அப்ப கடைக்கு நீங்கள் வந்து சாப்பிடணும்னா எப்படி அப்பம் இருக்குன்னு சொன்னால் தான் நீங்கள் வரலாம். சரி, அப்பத்தை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முதல் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உண்மையிலே நல்லா தான் இருக்குது. இது வீடியோ பார்த்தா மோந்தினான், கடையில் வீடியோ பார்த்தா மோந்தினான். எல்லாரும் சொன்னவங்க நல்லா இருக்குது. இன்றைக்கு வரை வரைக்கும் இந்த ரோடாக போனான், வரைக்கும் வந்து பார்த்து நான் பார்த்து சாப்பிட்றான். எல்லாமே நல்லா தான் இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் இப்போ
இப்போ கிட்டத்தட்ட நீங்களே ஒரு நாலஞ்சு வகை ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்கண்ணே.
ஆமாம், எல்லாம் நல்லா இருக்குது.
எல்லா வகையும் ஓகே இருந்தா
டீலேருந்து அப்போ எல்லாமே நல்லா தான் இருக்குது.
எல்லாம் சூப்பர்.
எல்லாம் நல்லா தான் நல்லா தான் இருக்குது.
இது என்ன சாக்லேட் டீ ஓலையா?
ஓ சொல்லிட்டு
நாங்கள் என்ன ட்ரை பண்ணல என்ன. இப்போ நாங்கள் முதல் வரைக்கும் இங்கே சாக்லேட் டீ அப்படியெல்லாம் இல்லை, அப்பம் இருந்தது, சிக்கன் அப்பம் இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ புதுசாக எல்லாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் ஃபாலோவர்ஸுக்கு சொன்னா தான் அவங்களும் வருவாங்க. ஏன்னா நல்ல விஷயத்தை நாங்கள் சொன்னா தான் அவங்களும் தேடி வரணும். என்னண்ணா அப்போ எரி இந்த ஏனேன் ரோட்டில் இங்கால, அதாவது மாம்பழ சந்தி தாண்டி போனால் கட்டாயம் இங்கே நிற்காம போக மாட்டீங்களோ இல்லையா?
ஆமாம், நிற்காம கடைசியாக நிற்காம போக மாட்டேன்.
கடைசி வரைக்கும் நிற்காம போக மாட்டீங்க, அடிமை ஆகிட்டீங்க.
இது நல்லா அடிமை ஐட்டம் போட இருக்குது.
அப்படி நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்குது.
அப்போ அங்கே இந்த ஃபாலோவர்ஸுக்கு சொல்லிவிடுங்க, நீங்களும் இங்கே வாங்கணும்,
உண்மையிலேயே கொடுத்த காசுக்கு வருத்தம் தான் சொல்லலாம். அப்படி ஒரு டேஸ்டான இருக்குது. நானும் நினைக்கிறேன் டேஸ்ட் இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலே கொடுத்த காசுக்கு நல்லா தான் இருக்குது. எல்லோரும் வந்து நம்பி சாப்பிடலாம்.
நம்பி சாப்பிடுங்க. சரி, தொடர்ந்து வீடியோ பார்த்து வந்துருங்க. இதே மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர்ஸுன்ற அபிப்பிராயம் கேட்போம். என்னடா நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் உண்மையாகவே நம்புறீங்க இல்லை, கஸ்டமர் சொன்ன கருத்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால் நீங்களும் இங்கே வாங்க. மாம்பழ சந்திலாம் இந்த கடை இருக்கு. என்னண்ணா சரி, ஓகே, தொடர்ந்து வீடியோ பார்த்து வந்துருக்கு.
ஆமாம்,
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா என்ன பேர்?
என் பேர் சுபாஷ்.
சுபாஷ். இப்போ அண்ணன் என்ன கடையின் பேர் ஒரு சொல்லுங்க.
எங்களோட இது வந்து மாம்பழச்சந்தையில் இருக்கிறது ஏனைண்டோர் தேவசிக்குட்டி அப்பக்கடை.
ஆமாம், அப்போ கடைண்டா தெரியுமேண்ணே?
அப்போ எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ தெரிஞ்சிட்டுது எல்லாம் உங்கள் மாதிரி ஆட்கள்னால அப்படி எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரிஞ்சிட்டேனே. எங்களம்மா யாக்குறேன்னு மட்டும் சொல்லாங்கன்னா உங்களுக்கு இந்த திறமைன்னு சொல்லுங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறீங்க.
என்ன திறமை செஞ்சால் வெளிக்கொண்டு போகிறது நீங்கள் தானே.
அது சரி, நாங்களும் அதுக்காக தான் வந்த நாங்கள். ஏன்னா இப்படி ஒரு நல்ல அப்பத்தை எங்கண்ட புலம்பெயர் உறவுகளும் சரி, இல்லை இங்கே இருக்கிற தெரியாத உறவுகளும் சரி சாப்பிடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதெல்லாம் பாரம்பரிய உணவு தானே.
பாரம்பரிய உணவுன்னா இது உண்மையாக கஷ்டம் செய்கிறது. நீங்கள் உண்மையாக டேஸ்ட்டாக செய்கிறீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நாமும் இருக்குதானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இப்போ என்ன புதுசாக எல்லாம் அறிமுகப்படுத்திட்டீங்களா?
கொஞ்சம் அப்படியே முட்டையை வளர்த்து கோழியாக்கி, கோழியை அப்படியே முடிவு இறாலாக்கி, இறாலுக்கு மேலே இப்போ சீஸையும் போட்டு, ஆமாம் சீஸும் போட்டாச்சு.
இறாலாக்கி சீசன் வந்துட்டு ஆ
இப்போ சாக்லேட் அப்படி சாக்லேட் டீ இருக்குது, ஏலக்காய் டீ இருக்குது, சாக்லேட் அப்பமும் இருக்குது.
டீ சாக்லேட் அப்பவும் இருக்கும். உண்மையான சாக்லேட் டீ தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். சாக்லேட் அப்பவும் இருக்கா. அப்போ நாங்கள் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்காக சொல்ல போகிறோம். அதுக்கு முதல்ல எனக்கு ஸ்டைலாக அப்போ வீடியோ எடுங்க. அந்த நல்ல ஸ்டைலாக அப்பம் போடுவேன். அந்த ஸ்டைலுக்கே காசு. பெண்கள்ட்ட எல்லாம் போட்டாங்கன்னா வழியெல்லாம் பாதி அப்பம் இருக்கும். அவ்வளோ அனுபவம் தானே.
எல்லாம் அனுபவம் தான்.
சரி, அதுக்கு முதல்ல எத்தனை மணிக்கு இந்த கடை திறக்கணீங்கன்னு சொல்லுங்க.
இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் திறந்து,
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே ஓப்பன் தான்.
அதாவது தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் மூடுற வெளியே, மற்றபடி திறந்து.
ஆ
அடுத்தபடியாக நாலு பதினஞ்சுலேருந்து பின்னேரம் நாலு பதினஞ்சில் நாலே காலில் இருந்து இரவு ஒம்போதே கால் மட்டும் திறந்துருக்கும்.
நாலே கால். இப்போ நீங்கள் இதை தாண்டினா ஓடர்ஸும் செய்து கொடுப்பீங்களோ?
ஓ லைவ் ஆர்டரும் போகிறது.
ஆ
லைவ் ஆர்டர் இதே சேம் ப்ரைஸ் தான், இதே ப்ரைஸ் தான்.
ஆ இதே ப்ரைஸ் தான்.
அது இல்லாமல் மேலதிகம் நான் எடுக்கிறேன்னா சேவிங்ஸ் சார்ஜ். இப்போ தூரங்களுக்கு கேட்குறோம், வாகனம் பிடிச்சி தான் நான் கொண்டு போகிறது எல்லாம், எல்லா சகலதும் இங்கேருந்து நான் கொண்டு போகிறது.
ஓமாம் முழங்குதோ. ஆ
அதுக்குள்ளே சேவிங்ஸ் சார்ஜ்னு சொல்லி அந்த பேமெண்ட் மட்டும் தான் அடிஷனலாக எடுக்கிறேன். மற்றபடி இங்கே உள்ள அதே விலை தான் வெளியிலையும், அதே ப்ரைஸ் தான் வெளியிலையும்.
அதே ப்ரைஸ் தான். ஆ இப்போ ஃபங்க்ஷன் தான், ஃபங்க்ஷன் ஒன்று கூட எடுக்கிற அப்படியாண்டு இல்லைண்ணே.
இல்லை அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் டிரான்ஸ்போர்ட் இல்லை, அதே அவங்க வாகனம் அனுப்பி விட்டு எங்களை ஏற்றுறாண்டா ஓகே, அதுவும் ஓகே.
ஓகே, பிரச்சனை இல்லை. அது ஒரு கொஞ்சம் தான் கூடும். ஏன்னா நீங்கள் மினக்கட்டு போகிறீங்களா என்ன? ஆ
ஓமம் இல்லை மற்ற இங்கேருந்து திங்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு போகணும் அதுக்காக.
அதுதான் அதான் அதுக்காக தான். அப்படி ஏதாவது தேவைண்டா கூடி உங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஓ எங்களோட மொபைல் நம்பர் போர்ட்லேயும் இருக்குது.
நானும் கீழே போட்டு விட்றேன்.
ஓ
ஏதாவது உங்களுக்கு ஃபங்க்ஷன் செய்யணும், அதுக்கு நல்ல சட்டப்படி அப்பம் லைவாக தேடிக்கொண்டு இருக்கிறீங்கன்னா இந்த அன்னையை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் மூலம் போனீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் இல்லை. ஏன்னா அண்ணன் ஏற்கனவே ப்ரைஸ் குறைவாக தான் கொடுக்குறாரு. என்ன
இப்போ முட்டை வைக்கிற விலைக்கு பால் அப்போ மேலே கூடி தான் கொடுக்க வேண்டாம். எங்களோட பால் இங்கே நீங்கள் பார்த்தாலும் விளங்கும்,
இந்த பாருங்க,
ஃபுல்லாக பாலில் தான் போகுது.
சும்மா பாலப்பம்னு சொல்லி போட்டு இப்போ விட இல்லைண்ணா.
ஓ தண்ணியில் விடுறல பால், பாலுக்கு இது ஏலக்காய் பவுடர் போட்டு அந்த வித்தியாசம் ஒரு டேஸ்ட்டில் கொடுக்குறோம்.
ம்
அதனால தான் பாலப்பம் ஒரு ஒன்றரை விலை அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நான்
ஒன்றுனா விலை அறுபது தானே.
ஒன்றரை விலை அறுபது.
என்னண்ணா விலை குறைவாக தான் கிடக்கு இவ்வளவு செய்துமே.
<laughs> நீ எல்லாம் விருப்பப்படணுமே.
உங்களோட உங்களோட கஸ்டமர்ஸுக்காக கொடுக்குறீங்க உங்களையா?
அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரே விலை தான் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கணும் தானே, விலையும் பாசிபிளாக இருக்கணும் தானே.
ம்
ஆக விலை கூ கஷ்டப்பட்டவங்களும் சாப்பிடணும்.
எல்லாருமே சாப்பிடணும் வேணாம். அது சரியோ. இந்த நல்ல மனசுக்கு உங்களை கடவுள் நல்லா தான் கொண்டு போகிறேன். எதுக்கு மேலேயும் நல்லா கொண்டு வர இறால் வந்ததே நீ கனவா வரணும் வரும்.
அடுத்து கனவா வரும், பன்னீரை போடுவோம் அடுத்தடுத்து.
ஒரு சீஸும் ரெண்டு முட்டையும் போடுங்க.
ம்
உங்களை நான் குழப்ப விரும்புகிறேன்னா என்ன கஸ்டமர் கியூவில் நிற்கணும். இந்த காட்டினீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், வெளி மாவட்டத்தில் இருந்து வெளிநாட்டில் இருந்து கூடி உங்கள்கிட்ட தேடி தேடி வேடினோம். அதனால நீங்கள் உங்களோட ஒர்க்கை பாருங்க, நாங்கள் எங்கன ஒர்க் என்ன சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொன்னா தானே நீங்கள் வரலாம்.
சாப்பிட்றது ஒப்பீனியன் சொல்லணும்.
வேணா
உண்மைதான் உண்மைதான்,
அப்போ நான் சாப்பிட்டுட்டு சொல்லட்டா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி வாங்க சாப்பிடலாம். எடித்தான் எங்களுக்கும் போட போகிறாங்க. ஒரு கொஞ்சம் நேரம் நாங்களும் வெயிட் பண்ண தான் போகிறோம். ஏன்னா இங்கே வந்தாலே கட்டாயம் வெயிட் பண்ணணும். ஏன்னா அவ்வளோத்துக்கு கியூ நிற்கும். நீங்கள் எவ்வளோ வேலைக்கு வருவீங்களோ அவ்வளோ வேலைக்கு வாங்க. நாளை காலுக்கே இந்த கடை ஓப்பன் தான். சரி வாங்க சாப்பிடுவோம். இப்போ உங்களுக்காக நான் எல்லா அப்பத்தையுமே ஆர்டர் பண்ணிட்டேன். இதில் வந்து சாக்லேட் அப்பம் இருக்குந்தா பாருங்க. வாங்க, சாக்லேட் அப்பத்தை பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் எனக்கு வருது. இது ஃபர்ஸ்ட் டைமாக நான் சாக்லேட் அப்பம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். மற்றது இந்தியாவில் சிக்கன் அப்பம் இருக்குது, புளியன் அப்பம் இருக்குது, மற்றது இறால் அப்பம். இப்போ இறால் அப்பம் நான் அதுவுமே ஃபர்ஸ்ட் டைம் தான் இன்றைக்கு ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். மற்றது சீஸ் அப்பம், மற்றது பால் அப்பம். இது இந்த ப்ரைஸ் வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். சாப்பாடும் வாங்க அப்பம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். மற்றது வாங்க சாக்லேட் டீயும் மற்றது ஏலக்காய் டீயும் நாங்கள் இன்றைக்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம். இவ்வளத்தையுமே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஏன்னா எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னால் தான் நீங்கள் என்ன நம்பி வரலாம். ஃபஸ்ட்டாக நான் புதுசாக ட்ரை பண்ணின விஷயம், அதாவது புதுசாக ட்ரை பண்ணுற அப்பத்தை நான் இன்றைக்கு சாப்பிடலாம்னு இருக்கிறேன். வாங்க இந்த இறால் அப்பம் தான். இதில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், வாங்க சும்மா ஒன்று ரெண்டு இறால் ஓடையில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இறால் இருக்குது. வாங்க இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். இந்த சம்பல் இதில் காட்டுங்க. இந்த சம்பலுக்கு தான் நான் அடிமைன்னு சொல்லலாம். இந்த சம்பலை சாப்பிட்றதுக்கண்டு தனியாக எல்லாருமே வாராங்க. கூட இங்கே பிளேன் அப்பம் ரொம்ப செய்யலாம். ஏன்னா அப்படி ஒரு டேஸ்ட். வாழ்நாளில் முதல் முறையாக இதோ உங்களுக்காக. அருமை, அற்புதம். நான் வீடியோக்காக சொல்லவில்லை. இங்கே வந்து கஸ்டமர்ஸை கேட்டுனாங்க, ரெண்டு மூணு கஸ்டமர்ஸை கேட்டுனாங்களோ அவங்களே உண்மையாக வேறு லெவலில் இருக்குன்னு சொன்னாங்க.
நான் இங்கே கடைக்காரங்களை கேட்டாங்க, எனக்கு இந்த சம்பளத்தை நீங்கள் தர மாட்டீங்களோ, நான் வீட்டை கொண்டு போய் தோசையோடையோ அப்பத்தோடையோ ட்ரை பண்ணுறேன், சம்பளம் மட்டும் தர மாட்டீங்கன்னு கேட்டேன். இல்லை தம்பி அதெல்லாம் தெரியலாது, நீ என்ன இப்படி கேட்கிறான்னு கேட்குறான். இந்த அவ்வளோ டேஸ்டியாக இருக்குமே, என்ன சொல்ல வார்த்தை இல்லை. என்னோட இன்றைக்கு எங்கள் அண்ணா அண்ணா வந்திருந்தார். அவர் பாவம் இன்றைக்கு கேமராக்காரன் ஒன்றும் செய்ய இயலாது. இறாலை காட்டுங்க, நல்ல பெரிய பெரிய இறாலெல்லாம் போட்டுருந்தாங்க. உண்மையாக கொடுக்குற காசுக்கு விரியோசனம் பண்ணி தான் சொல்லுவேன். அடுத்ததா வாங்கின சொக்லேட் டப்பம் இந்தா பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கு. மற்றது வாங்கன்னா ஸ்பெஷலாக சொல்லணும்னா இடியப்ப தட்டில் தான் அவங்க வெஜ்ஜு தாராங்க. வாழையில் வெஜ்ஜு இடியப்ப தட்டில் தாராங்க. இந்த அணுகுமுறையுமே எனக்கு பிடிச்சிருந்தேன். ஒரு பாரம்பரியத்தை சொல்கிற மாதிரி பாரம்பரிய சாப்பாட்டை பாரம்பரிய தட்டுலேயே தாராங்கன்னா உண்மையாக அது ஒரு பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். கிழக்க கதைக்காமல் அவங்கள அப்பத்தை சாப்பிடுவோம். சாக்லேட் அப்பம். மற்றது வாங்கண்ட பாலப்பம் இருக்குது தானே, பாலப்பத்தை மாதிரி தானே வாங்கின சாக்லேட் அப்பம். இந்த பாலப்பத்தோட இந்த மேலே போட்டிருக்க சாக்லேட் மற்ற ஐஸ்கிரீமுக்கு மேலே எல்லாம் போடுவாங்க, அது எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிட கூட வித்தியாசமான ஃபீல் வருது. நார்மலாக பாலப்பம் மாதிரி தான். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் நான் இவங்கண்ட இறாலப்பத்துக்கு நான் அடிமை உண்மையாக அது சட்டப்படி. மற்றது நான் எப்போவுமே இங்கே வந்தால் விரும்பி சாப்பிட்றது சிக்கன் அப்பம். இந்த அந்த சிக்கன் அப்பத்தை தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு உங்களுக்காக சொல்லத்தானே வேணும், அதுக்காக தான் எல்லாம் ஆர்டர் பண்ணினான். இன்றைக்காக முட்டை அப்பம் மட்டும் மிஸ்ஸிங். நான் இதில் பார்த்தா தெரியாது, வெளியில பார்த்தா தெரியாது சிக்கன் பீஸ்கள் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையோன்னு. உள்ளுக்க சின்ன சின்ன பீஸா.
சின்ன சின்ன பீஸா நல்லா இருக்கும். உங்களுக்கும் வீட்டில் இருந்து இதை பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்காது. இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து உங்களுக்காக வீடியோ போடுறோம். சிக்கன் அப்பம் மட்டும் நான் அண்ணா கொடுக்க மாட்டேன், மிச்சம் எல்லா அப்பமும் கொடுப்போம். என்ன சரியில்லை தானே? ம் சூப்பர். சிக்கன் பீஸ் எல்லாம் சின்ன சின்ன பீஸாமையா அப்பத்தோட சேர்ந்து கடிபடையக்க நான் இங்கே இல்லை அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் வருது. சூப்பர். அதை தாண்டி நாங்கள் ஸ்பெஷலாக சொன்னது வாங்க இந்த சாக்லேட் டீ தான். அதுவுமே நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். மைலோ குடிச்சிருப்போம், டீ குடிச்சிருப்போம். இந்த சாக்லேட் டீ நல்லா இருக்குது. மைலோ தான், மைலோண்ட ஃப்ளேவர் அடிக்குது. கொஞ்சம் ஆ சுடுது. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நாங்கள் குடிக்க கணக்காக இருக்கும். ஆ சுடுது. மற்றது உங்க இந்த பாலப்பம் பிளேன் அப்பம் பற்றி பிளேன் அப்பத்தை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. அது நார்மலாகவே இங்கே ஸ்பெஷல். அப்போ நான் இன்றைக்கி சீஸ் அப்பம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை. எல்லாம் நல்லா இருக்குது, என்னடா அந்த சின்ன பிரச்சனைடா, எல்லா தேவையினாலும் சாப்பிட இயலாது. அதான் ஒரு சின்ன கவலை. சரி, பிரச்சனை இல்லை. இன்றைக்கு வந்ததுக்காக உங்களுக்காக நான் சில சிலர்கள் ட்ரை பண்ணி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பிறகு அப்பத்தை, அதாவது சிக்கன் அப்பத்தை தனியாக, இறால் அப்பத்தை தனியாக சாப்பிட்றேன். நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சிலது சீஸ் அப்பம் பிடிக்கும், சில ஆட்களுக்கு இறால் அப்பம் பிடிக்கும், சில ஆட்களுக்கு சிக்கன் அப்பம் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் என்ன மாதிரி எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் கிடக்க கதைக்கு இல்லை, நான் கேமராக்காரன் பாவம், இதே இருந்தாலும் சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட். அவருக்கும் அங்கால அப்பம் போட்டு வச்சாச்சு, அவரும் வந்து அந்த அப்பத்தை சாப்பிடத்தானே வேணும். அப்போ அவர் பாவம். அதனால் நான் இதோட வீடியோவை முடிக்கிறேன். உண்மையாகவே பெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் என்ன நம்பி, அதாவது உங்களுதுவா டிக்டாக் ஐடியை நம்பி, யூடியூப் ஐடியை நம்பி நீங்கள் இங்கே வரலாம்.
வேறு ஒன்றுக்கு நான் சொல்கிறதுக்கு இல்லை, டேஸ்ட்டு வேறு லெவல். எனக்கு ஃபேவரட்டாக பிடிச்சது, எனக்கு மிக்க மிக்க பிடிச்சதுண்டா வாங்கண்டா இறால் அப்பமும் மற்றது சிக்கன் அப்பமும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஃபுட் ரிவ்யூலையோ இல்லை இன்னும் ஒரு வீடியோலையோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துவா. ஓகே, பாய்.